ஸோ உலகம் முழுவதும் ஃபாலோ பண்ணக்கூடியது திருக்கணிதம். ஸோ இந்தியன் கவர்மெண்ட் என்ன ஃபாலோ பண்ணுது? இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்தியன் கவர்மெண்ட் ஒரு பஞ்சாங்கம் போடுது, ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம்னு. அது முழுக்க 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 திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் அந்த பஞ்சாங்கம் போடப்படுது. அதனால் திருக்கணிதம் தான் கரெக்டு. திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் நடக்கக்கூடிய. ஏன்னா திருக்கணிதம் நடந்திருக்கு, திருக்கணிதத்தில் இப்போ சனி ஷார்ட் அண்ட் டிரான்சிட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம பார்க்கலாம், அதை டிரான்சிட் ஆயிருக்கான்னு. கண்டிப்பாக தோஷத்துக்கும் கர்மாவுக்கும் கர்மா தானே தோஷம், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
பொதுவாக நம்ம பார்க்குறது ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சுக்கங்க, மனிதனாக பிறந்துட்டாலே அவனுக்கு தோஷம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமே யாருக்குமே இருக்கவே இருக்காது.
ம். சுத்த ஏதாவது பரிகாரம் இருக்கா?
எல்லாத்துக்குமே தோஷம். இப்போ கடுமையான தோஷங்கிறது செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லை, காலசர்ப்ப தோஷம் மட்டும் இல்லை, ராகு மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே இருக்குது அவங்களுடைய பூர்வ ஜென்ம தோஷம் இருக்குது.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க புகழ்பெற்ற இந்திய ஜோதிடர், மேற்கத்திய ஜோதிடர், கேபி ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் திரு அபிராமி சேகர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஜோதிடத்தில் வந்து ஆராய்ச்சியெல்லாம் வேற பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் ஆராய்ச்சியில் இது வரைக்கும் நீங்கள் ஜோதிடத்தில் அப்படி என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
அதாவது ஜோதிடத்தில் நாம் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்திய ஜோதிடத்தில் நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனையோ மகரிஷிகள் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்களை ஃபுல்லாக சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இப்போ ரெப்புடேஷன் பண்ணுறோம்.
ம்.
இது இல்லாமல் இந்திய அந்த காலத்துலலாம் இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம், கம்ப்யூட்டர் கிடையாது, மொபைல் கிடையாது, லேப்டாப் கிடையாது. இதெல்லாம் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் ரிஷிகள் காலத்தில் கிடையாது. அப்போ அதையெல்லாம் நம்ம இன்றைக்கி அடாப்ட் பண்ணி தான் எவ்வளோ விஷயங்கள் ஜோசியத்தில் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ இதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்திய ஜோதிடம் மட்டுமல்ல, மேற்கத்திய ஜோதிடம், வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி.
ம். ம்.
அது இல்லாமல் மேற்கத்திய ஜோதிடம் இந்திய ஜோதிடத்தினுடைய கலவை தான் கேபி ஜோதிடம். ஸோ இதிலெல்லாம் தான் அவங்க இதை பற்றியெல்லாம் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி மாடர்ன் டெக்னாலஜி வளர வளர எல்லாரும் சொல்கிறதெல்லாம் தகவல் தொடர்பு அப்படின்னா ராகு கேதுகள் இதை மட்டும் தான் சொல்லுவோம். இதை சார்ந்த மற்ற கிரகங்கள் இருக்குது. நமக்கு பார்க்குறது நம்ம இந்திய ஜோதிடத்தில் 9 கிரகங்களை மட்டும்தான் பேசுகிறோம்.
ம்.
ஆனால் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் யுரேனஸ், நெப்டியூன் இதையெல்லாம் கலந்து தான் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம், பலன்களை பார்க்குறோம். இந்த நீங்கள் கேட்டிங்கல்ல என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்க? ஸோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம்னா ஃபஸ்ட்டு முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
ஸோ முரண்பாடு இதை முதல்ல புரிஞ்சாதான் நம்ம பலனுக்கே போக முடியும். அப்போ இந்த முரண்பாடுகளில் இருக்கிறதுல நாம் தெளிவடையணும். வரக்கூடிய மக்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருக்கணும். அப்போ எது கரெக்டு, எந்த சிஸ்டம் கரெக்டு, எந்த முறைகள் கரெக்டு. ஜோதிடம் எல்லா துறையும் வளர்கிற மாதிரி ஜோதிடத்துறையும் இன்றைக்கி வளர்ந்துகிட்டு இருக்கு. So day to day evolution, வளர்ச்சி. ஒவ்வொருத்தங்களும் ஒரு மெத்தடை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு பத்ததியை வச்சுக்கிட்டா அவங்கவுங்க ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எத்தனை ஆராய்ச்சிகள் இருந்தாலும் இப்போ நான் படித்தது என்னவோ பாரம்பரிய ஜோதிடம் தான். பட் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி, கேபி அஸ்ட்ராலஜியில் நிறைய துல்லியமான பலன்களை ரொம்ப மக்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு, அதை காட்டிலும் எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதில் நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்காக நான் படித்தது என்னவோ பாரம்பரியம்தான். ஸோ அதுலேயுமே நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய தடுமாற்றங்கள் இருந்தால் கூட எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியை இன்றைக்கி வரைக்கும் பண்ணுற வரைக்கும் பார்க்கும் பொழுது நான் பார்க்காத விஷயம் கேபி ஜோதிடத்தில் இன்னும் தெளிவான ஒரு முடிவை சொல்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் அது சம்மந்தப்பட்ட திருமணம், ஃபஸ்ட்டு மேரேஜ், நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ன ஆராய்ச்சி பண்ணுன்னு கேட்குறீங்களா, ஃபஸ்ட்டு மேரேஜ்.
ஓகே.
ஸோ என்னை போகிற இன்டர்வியூலாம் கேட்குறதெல்லாம், சார் ஜாதகம் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம், டிவோர்ஸ் ஆயிடுது, இப்போ எப்படி இது எது கரெக்டு ஜோசியத்தில் அப்படின்னு கேட்குறது உண்டு. நான் சொல்கிறேன், இது ஜோதிடத்தின் தவறு இல்லை, ஜோதிடர்களுடைய தவறு. இந்த ஜோதிடத்தில் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு ஃப்ரீ ரிட்டர்ன் ஏற்கனவே பிரம்மா எழுதி அனுப்பிச்சிட்டாரு. என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோசியருடைய வேலை. ஸோ அதை நம்ம ஜோசியர்கள் கரெக்டாக பண்ணணும். அப்போ இவங்க கரெக்டாக படித்து நல்ல பொசிஷனில் இருந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொடுக்க முடியும்.
அதுலயுமே பார்த்தீங்கன்னா, நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஜோதிடம் என்பதே ஒரு முரண் அப்படின்னு சொல்லிட்டீங்க. வந்து ஜோதிடர்களுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய கருத்து மோதல்கள் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் வந்து திருக்கணிதப்படி தான் வந்துட்டு சனிப்பெயர்ச்சின்றார், ஒருத்தர் வாக்கியப்படி தான் சனிப்பெயர்ச்சி அப்படின்ற இதுலயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அப்படின்னும் போது நாங்கள் எதை தான் வந்து நம்புறோம்? ஒரு பொதுமக்கள் வந்து நாங்கள் நம்புறோம். ஒருத்தர்கிட்ட ஜோசியம் பார்க்க வரோம், உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, பொது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். நீங்கள் வந்துட்டு இல்லைம்மா இது வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, நீங்கள் வந்து இது வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. இதே வேற ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்துட்டா, இல்லை செவ்வாய் தோஷம்லாம் இல்லையே, எல்லாம் நல்லா தான் இருக்குது, தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரின்னு சொல்கிறாங்க. ஸோ எதன் அடிப்படையில் எப்படி ஜோதிடர்களை நம்புறது? ஒரு முதல்ல உண்மையான ஜோதிடர்களை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது?
இதை கண்டே பிடிக்கணும்னா நீங்கள் அவங்கள்ட்ட பலன் பார்த்து நடந்தால் மட்டும்தான். நான் முதலே சொல்லிட்டேன், இதுக்கு காரணம் என்னென்னா அவங்கவுங்களுடைய அனுபவம், அவங்கவுங்கள்ட்ட கற்றுக்கிட்ட குருமார்களுடைய கற்றுக்கிட்ட விஷயந்தான் இது. ஸோ இது வந்து இப்போ என்னுடைய அனுபவம் மிக பெருசு. நான் இன்னுமே ஒரு ஜோதிட மாணவராக தான் இருக்கேன்.
ஆமாம்.
நான் கிட்டத்தட்ட எத்தனையோ மாணவர்களை உருவாக்கியிருக்கிறேன். இலவசமாக என்னுடைய குருநாதர் PS Iyer அவர்கிட்ட நான் படித்து 17 வருஷம் இலவச கிளாஸ் நான் நடத்தியிருக்கிறேன் மதுரையில். எங்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் இங்கே உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, இவ்வளவு விஷயங்கள் இந்த ஜோட சாஸ்திரத்தில் இருந்தாலும் அவங்கவுங்க இப்போ 6 வருஷம் படித்தவங்க, 5 வருஷம் படித்தவங்களாம் பெரிய ஜோசியர்னு சொல்கிற அளவுக்கு இப்போ வந்தாச்சு.
எல்லா துறையும் வளர்ந்த மாதிரி ஜோதிடத்துறையும் வளர்ந்துருச்சு. அதில் என்னென்னா யாருக்குமே நிறைய அனுபவங்கள் வேணும். ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்க்கணும், அது லட்சக்கணக்கான ஆயிரம் லட்சக்கணக்கான ஜாதகங்களை பார்க்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்க்கணும். பார்த்து அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் நம்ம ரிசர்ச் பண்ணணும். ஒரு ஜாதகம் சொல்கிறோம்னா, இப்போ உங்களுக்கே ஒரு ஜாதகம் சொல்கிறோம்னா அது நடக்குது நடக்கலைன்னு உங்களை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அல்லது நீங்கள் அதை என்னோட தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்கிறீங்க நடக்குச்சு அல்லது நடக்கலை, இப்படி சொன்னால் தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம சொல்கிற பலன் போக முடியும். இதனால தான் நான் சொன்னேன், ஏகப்பட்ட சிஸ்டம், ஏகப்பட்ட ஜோதிடங்கள் இருக்குது, எல்லாமே முரண்பாடு தான், ஒன்றுக்கொன்று மாறுபட்ட கருத்துக்கள்.
ம்.
ஒரு ஜாதகத்தை எடுத்தால் அந்த காலத்திலே சப்த ரிஷிகள் 7 ரிஷிகள் ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே மாறுபட்ட கருத்துக்களை சொல்லி சொல்லி அதுக்கு ஒரு பலன் கேட்பாங்க.
ம்.
அதுதான் சப்த ரிஷி வாக்கியம்னே பேர். அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு நிறைய ஆராய்ச்சி மனப்பான்மை வேணும். நிறைய எங்கள் குருநாதர் அப்பயே சொல்லுவார், ஜோதிடருக்கு ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ உலக அறிவு வேணும்பார். ஸோ இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து அப்டேஷன் பண்ணிக்கிட்டே தான் நான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய கிளைண்ட்டு உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு எனக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நான் பலன் சொல்ல முடியும். ஸோ அப்போ இவங்களும் ஜோதிடர்களும் என்ன பண்ணணும்னா டே டு டே அவங்க படிக்கணும், டே டு டே டெவலப் பண்ணணும், நிறைய புக்ஸு படிக்கணும், நிறைய விஷயங்கள். ஏன்னா அவ்வளோ இவங்க அப்டேட் பண்ணணும். அதை படித்ததை அவங்க அப்டேட் பண்ணி சொன்னால் மட்டும்தான், அவங்களுக்கு நடந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா.
இல்லைன்னா ஜோதிடத்தில் முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முதல்ல நீங்கள் என்ன கேட்டீங்க, வாக்கியம் திருக்கணிதம் எது சார் கரெக்டு அப்படின்னு.
கண்டிப்பா.
இன்றைக்கு திருக்கணிதம் தான் கரெக்ட். திருக்கணிதம் இன்றைக்கி வந்து இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க திருக்குன்னா பார்வை, கிரகங்களுடைய பார்வையை பார்த்து ஜாதகம் கணிக்கிறோம்.
ம்.
இது one of the reason. Another, அந்த காலத்தில் பராசர மகரிஷியிலிருந்து பாஸ்கராச்சாரியார் வரைக்கும் ஆரியப்பட்டர் அவங்களுடைய காலங்கள் சுமார் 5000 வருடங்கள், அதுக்கு மேலே இருக்குது. அதனால தான் இந்தியன் கவர்மெண்ட் சும்மா விடலை ராக்கெட்லாம்.
ம்.
பாஸ்கராச்சாரு, பாஸ்கர் பேரில் பாஸ்கர் 1, பாஸ்கரா 2, ஆரியப்பட்டா 1, 2ன்னு இப்படி ராக்கெட்லாம் அந்த காலத்தில் விட்டாங்க.
ம்.
ஸோ அவங்கள பெருமைப்படுத்துறதுக்காக தான் வச்சாங்க. அவங்கெல்லாம் வானியல் ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிடர்கள் மட்டுமில்ல வானியல், அவங்கெல்லாம் திருக்கணிதம் தான் அந்த காலத்திலே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ திருக்கணிதம்னாலே மேக்ஸ் ஜாஸ்தி. ஸோ அதனாலேயே நிறைய பேருக்கு அதை பற்றியான ஒரு தெளிவான கணிதம் போடுவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ நமக்கு சாஃப்ட்வேர் வந்தாச்சு, கம்ப்யூட்டர் வந்தாச்சு. ஸோ உலகம் முழுவதும் ஃபாலோ பண்ணக்கூடியது திருக்கணிதம். ஸோ இந்தியன் கவர்மெண்ட் என்ன ஃபாலோ பண்ணுது, இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்தியன் கவர்மெண்ட் ஒரு பஞ்சாங்கம் போடுது, ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம்னு. அது முழுக்க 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 திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் அந்த பஞ்சாங்கம் போடப்படுது. ஸோ அதனால் திருக்கணிதம் தான் கரெக்டு. திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் நடக்கக்கூடிய, ஏன்னா திருக்கணிதம் நடந்திருக்கு, திருக்கணிதத்தில் இப்போ சனி ஷார்ட் அண்ட் டிரான்சிட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம பார்க்கலாம் அதை டிரான்சிட் ஆயிருக்கான்னு. ஸோ இதுதான் கரெக்டான திருக்கணிதம் தான் கரெக்டு ஃபஸ்ட்டு. அடுத்தபடியாக இந்த முரண்பாடுகளில் அவங்கவுங்களுடைய அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், எந்த குருநாதர்கிட்ட படிக்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, எது முக்கியம். சும்மா மினுப்புல் மேய்ஞ்சிட்டு ஒரு 6 வருஷம் 5 வருஷம் படிச்சுட்டு நான் பெரிய அஸ்ட்ராலஜர், இப்போ தான் அதுக்கெல்லாம் வந்துருச்சு, யூடியூப் வந்துருச்சு.
ஆமா. ம்.
ஸோ யூடியூப் ஒன்று ஆரம்பித்தாலே அவங்க பெரிய ஒரு அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே வந்துருச்சு. சரி, சேனலில் பார்க்குறவங்க அவங்க பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. பலன் சொல்கிறது மட்டும்தான். அதுலேயும் ஜோதிடம் எதிர்கால பலனை சொல்கிறது அது நடக்கணும். இப்போ உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா ஒவ்வொரு விஷயமா நான் சொல்கிற விஷயங்கள் அது உங்களுக்கு ஃபியூச்சர் நடந்தால் தான் என்ன தேடி வருவீங்க, இல்லைன்னா வரமாட்டீங்க. ஸோ அதனால் பலன் பார்க்குறதுல தான் இந்த ரகசியமே இருக்குது. அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது, நான் இல்லைன்னே சொல்ல. அதில் எல்லாரும், அதனால தான் நான் ஆராய்ச்சின்னு சொன்னேன். ஸோ ஆராய்ச்சி மனப்படு நான் இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்குறேன்னா இன்றைக்கி நான் ஜோதிடம் படிச்சுட்டு பார்க்குற மாதிரி தான் அதை பார்ப்பனே ஒழிய நான் பல காலம் பார்த்த மாதிரி நான் பார்க்குறது இல்லை.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அந்த ஜாதகத்துலேருந்து எனக்கு ஒரு கிரகம் ஒரு படிப்பினையை சொல்லிட்டு தான் இருக்கும். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. அதனால தான் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறதுக்கு காரணம். அடுத்து செவ்வாய் தோஷத்தை பற்றி கேட்டீங்க. ஒருத்தர் ஆமான்பார், ஒருத்தர் இல்லைன்பார். பொதுவாகவே எல்லா தோஷத்துக்கும் ஒரு விதி இருக்குது, விலக்கு இருக்குது.
ம்.
ஸோ ஒரு செவ்வாய் தோஷம்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கும், யாருக்கு இருக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு விதி சொல்லியிருக்கு, விலக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் அந்த விதியை எடுத்துப்பாங்க, நிறைய பேர் அந்த விலக்கு எடுத்து உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்பாங்க.
ம்.
But basically my virtue of experience, தோஷம் எப்பயுமே தோஷம்தான். அது ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு வாழ்க்கையில் அந்த தோஷம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஓகே.
ஸோ இதுதான் யதார்த்தம். ஸோ மனித மனம் எப்பயுமே ஆறுதலை தேடுறது. அப்போ யாரோ ஒருத்தங்க வந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஆறுதலை உங்களுக்கு தோஷம் இல்லைங்க, அது ஒரு நேச்சுரலாக சொல்கிறது. பட் ஆறுதலுக்கானது அல்ல ஜோதிடம்.
கண்டிப்பா.
எது உண்மையோ அதை மட்டும்தான் நம்ம பேசணும்.
வெளிப்படையா பேசிட்டா பிரச்சனையே கிடையாது.
வெளிப்படையான்னு கிடையாது.
ம்.
எல்லாரும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு தானே போராடிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
எல்லாரும் மனிதனாக பிறந்த எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வரணும், சைன் பண்ணணும், இப்போ நல்லா சம்பாதிக்கணுங்கிறதான் போராடிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம காம்ப்ரமைஸே கூடாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரைட்டாக ராங். ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு, லாஸாக போகும் தெரிஞ்சால் அவர் எதுக்கு ஆரம்பிக்க சொல்லணும்?
கண்டிப்பா.
அவர் அதை நம்பி எவ்வளோ பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார், அவருடைய ஃபேமிலி, அவருடைய சுச்சுவேஷன், இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். யதார்த்தமாக நம்ம பேசிட்டு அவர் லாஸாக போனால் நம்ம கொடுக்க போகிறதில்ல. இதுதான் உண்மை. ஸோ ஈச் அண்ட் எவ்ரிபடி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம டீப் செஷனாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்து பலன் சொன்னால் மட்டும்தான் கரெக்டாக வர்றவங்களுக்கு அக்யூரேட்டாக ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியும்.
இப்போ நீங்க இன்ட்ரோல சொன்ன மாதிரி இந்திய ஜோதிடர் மற்றும் வந்து மேற்கத்திய ஜோதிடம் அப்படின்னு சொன்னீங்க. இரண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
இந்திய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆஸ்பெக்ட், அதாவது பார்வை. மெயினாக வந்து நம்ம ஜாதகத்தில் இந்திய ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பார்வையே சொல்லுவோம். இப்போ குரு பகவான் இருக்காருன்னா எல்லா கிரகங்களுக்கும் ராகு கேதுகளை தவிர ஏழாம் பார்வை இருக்குது.
ம்.
இப்போ குருவுக்குன்னு எடுத்துனா ஸ்பெஷல் 7 5 9 பார்வை. அஞ்சாம் இடத்தையும் அவர் ஒன்பதாம் இடத்தையும் தான் இருக்கும் இடத்துலேருந்து பார்ப்பார். இப்போ கோச்சாரத்தில் மிதுன ராசியில் குரு இருக்கார். குரு இருக்காருன்னா அவர் அஞ்சாம் இடத்தை துலா ராசியை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்ப்பார். இது குரு பகவானுடைய பார்வை. இதே தான் சனிக்கு இருக்குது பார்வை. சனி தான் இருக்கும் வீட்டிலேருந்து 3 7 10ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ கோச்சாரத்தில் சனி மீனத்தில் இருக்கார். மூணாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார், 10ஆம் பார்வையாக தனுசு ராசி. இதுதான் செவ்வாய்க்கு 4 7 8 பார்வை. இது இந்திய ஜோடத்தில் இருக்கக்கூடாது ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு பேர், இதுக்கு பேர் பார்வை. இந்த பார்வையை வச்சு தான் குரு பார்க்கறதுனால கோடி தோஷம் நீங்கும் அப்படிலாம், சனி பார்க்கறதுனால அவங்களுக்கு அந்த நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகும், பிரச்சனைகள் கூட, இப்படிலாம் நம்ம பார்வையை வச்சு சொல்கிறோம்.
ம்.
பட் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் பார்வை கிடையாது, டிஸ்டன்ஸ். ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வச்சு தான் அந்த ப்ரிடிக்ஷன் பலன்.
ஸோ ஒரு கிரகம் இன்னொரு கிரகமும் 12 டிகிரியில் இருந்தான்னா, 22 டிகிரியில் இருந்தால், 30 டிகிரியில் இருந்தான்னா, 45 டிகிரியில் இருந்தான்னா, 60 டிகிரியில் இருந்தான்னா, 80 டிகிரியில் இருந்தால், 90 டிகிரியில் இருந்தானா, the distance. ஒரு வீட்டில் ஒரு கிரகம் இருக்கும், அதுக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் எத்தனை டிஸ்டன்ஸ், அதை வச்சு தான் அங்கே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் ப்ரிடிக்ஷன். ஸோ அதுதான் இந்திய ஜோடத்துக்கும் மேற்கத்திய ஜோடத்துக்கும் உள்ள அடிப்படையான முதல்ல விஷயம்.
ஓகே. இப்போ இந்த இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், அந்த சோழி பிரசன்னம், பாரம்பரிய ஜோதிடம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஜோதிடம் எல்லாம் இருக்குது. இதில் ரொம்பவுமே துல்லியமாக அக்யூரேட்டாக பலன் சொல்ல முடியும்னா எந்த ஜோதிடத்தில் சொல்லுவீங்க?
இப்போ நான் வந்து எல்லா ஜோடமும் எனக்கு படிச்சிருக்கிறேன். ஆனால் நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னா நான் இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறது கேபியில் தான் சொல்கிறேன். கேபி ஜோடம், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி.
கேபியில்.
கேபிலே இப்போ நிறையா வந்தாச்சு. அவருடைய ஃபாலோவர்ஸ் அவர்கிட்ட படித்தவங்க, அவங்கள்ட்ட படித்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க. பட் என் குரு KS Krishnamurthy அவருடைய பத்ததி தான் இப்போ நான் சொல்கிறது. அதுலேயுமே அந்த பத்ததியிலையுமே நம்ம வந்து அவருடைய பத்ததியில் மெயினாக சொல்ல வந்தது சப்ளாடுங்கிற ஒரு தேரியை சொல்லுவார். அதுவே இல்லாமல் எளிமையாக அவர் சொன்ன முறைகளை பயன்படுத்தி இன்றைக்கி வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று அடிப்பட்டது. இப்போ தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு தோஷம் ஏன் ஏற்படுது, எதனால் ஏற்படுது, இது தோஷத்துக்கும் கர்மாவுக்கும் தொடர்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக தோஷத்துக்கும் கர்மாவுக்கும், கர்மா தானே தோஷம், வேறு ஒன்றும் கிடையாது. பொதுவாக நம்ம பார்க்குறது ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சுக்கங்க. மனிதனாக பிறந்துட்டாலே அவனுக்கு தோஷம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமே யாருக்குமே இருக்கவே இருக்காது.
சுத்த ஜாதகம் எல்லாம் சொல்றாங்களே.
சுத்த ஜாதகம்னு ஒன்றுமே கிடையாது.
ஐயோ இல்லை, நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன் நான், சுத்த ஜாதகம் அப்படின்னு.
இவங்க இதை ஏன் சுத்த ஜாதகம், அப்படி ஒரு சுத்த ஜாதகம்னு ஒரு வார்த்தை வந்ததுக்கு காரணம் என்னென்னா, செவ்வாய் தோஷம் இருந்தால் அது தோஷமுள்ள ஜாதகம், செவ்வாய் தோஷம் இல்லைன்னா அது சுத்த ஜாதகம்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தோஷம் இல்லாத ஜாதகமே கிடையாது. வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத ஒரு ஆளை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எல்லாருக்குமே.
மனிதனாக பிறந்துட்டாலே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய கரியரில் அல்லது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையை ஒவ்வொரு ஆண் பெண் மனிதர்களும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க உலகம் முழுவதும். ஸோ அதுதான் மெயின். ஸோ அதில் வந்து இங்கே சுத்தங்கிறது, சுத்தமான ஜாதகங்கிறது உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. யாருக்கும் இதில் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, இதை ஜாதகத்தை பார்க்குறாங்க பார்க்கலைங்கிறதெல்லாம் நமக்கு ரெண்டாவது வேலை. பட் சுத்த ஜாதகங்கிறது எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டம் என்பது கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது எப்படி சுத்த ஜாதகமாக இருக்க முடியும்?
அப்படிங்களா?
ஆமாம், ஏன் இந்த சுத்த ஜாதகம்னு வார்த்தை வந்ததுன்னா, செவ்வாய் தோஷத்தின் அடிப்படையில் செவ்வாய் இங்கே இங்கெல்லாம் இருந்தால் தோஷம், அது இல்லைன்னா சுத்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அவ்வளோதான்.
இப்போ ஒரு திருமண தடை ஏற்படுது.
அடுத்து நீங்கள் கேட்டீங்கல்ல, தோஷத்துக்கும் கர்மாவுக்கும் என்ன சாதனம்?
ஆமா.
தோஷங்கிறது கர்மாவின் அடிப்படையில் தான் தோஷமே வந்தது.
இந்து ஜாதகம், இந்து ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? போன ஜென்மத்தின் தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம். ஸோ இந்த போன ஜென்மத்தில் நாம் என்ன பாவ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதை ஒட்டி தான் இந்த ஜென்மம் நமக்கு அமையும். அதை ஒட்டி தான் நம்முடைய ஜாதகம் இருக்கும். அதை ஒட்டி தான் நம்முடைய போன ஜென்மத்தில் நீங்கள் நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் வாழ்க்கையில் எல்லா விதமான வசதிகளையும் நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ போன ஜென்மத்தில் நிறைய பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் கஷ்டத்தை அனுபவிப்பதற்கு தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த கர்மா தான் இப்போ தோஷம்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம்.
ஓகே. அதில் கடுமையான தோஷங்கள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வந்து செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், இந்த மாதிரியான தோஷங்கள் தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி கடுமையான தோஷம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா என்ன தோஷம் சொல்வீங்க? அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
எல்லாத்துக்குமே தோஷம். இப்போ கடுமையான தோஷங்கிறது செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லை, காலசர்ப்ப தோஷம் மட்டும் இல்லை, ராகு மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே இருக்குது அவங்களுடைய பூர்வ ஜென்ம தோஷம் இருக்குது. பெண்ணுக்கு எடுத்துக்கிட்டால் நிறைய மாங்கல்ய தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது, நிறைய தோஷங்கள் இருக்குது. ஸோ மாங்கல்ய தோஷம்லாம் பெண்ணுக்கு இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதே போல் ஒரு ஆணுக்கு களத்திர தோஷம் இருந்தால் மோர் தான் பிரச்சனைகளை நிறைய ஃபேஸ் வேண்டியிருக்கும். அதையெல்லாம் தாண்டி பூர்வ ஜென்ம தோஷம் இருக்குது. அதாவது தோஷம்னு எடுத்துக்கிட்டால் ஏகப்பட்ட விஷயங்கள்.
ம்.
தோஷம்னாலும் சரி, சாபம்னாலும் சரி, குற்றம்னாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் பெண் சாபம் இருக்கும், ஸ்ரீ சாபம் இருக்கும், முன்னோர்கள் சாபம் இருக்கும், பித்தூர் சாபம் இருக்கும், குருநாதர் சாபம் இருக்கும், இன்னும் இல்லாமல் பிரேத சாபம் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோம், அதைத்தான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் மாந்தியை வச்சு பலன்னு சொல்கிறது, பிரேத சாபம்.
ம்.
இப்போ எல்லாம் நம்ம ஒரு பாடியை நம்ம டிவியில் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதுவே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றம் தான். ஸோ அதெல்லாமே பிரேத சாபங்கள். இப்படி சாபங்கள் தோஷங்கள் நிறைய ஒரு ஜாதகத்தில் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு விதி இருக்குது, விதி ஒரு சில இதுக்கு விதி இல்லை. அதான் கர்மாவை சொல்கிறது, பிராரப்த கர்மம், சாங்கேத கர்மான்னு இந்த கர்மாவை பிரித்து சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
இப்போ தோஷம் அப்படின்னு சொன்னால் தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை வெட்டணும்னுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு துர்கை அம்மனுக்கு போய் விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு கேது தோஷம் இருந்துச்சு அப்படின்னா இந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கால சர்ப்ப தோஷம் இருந்தால் இந்த மாதிரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே தோஷத்துக்கு நிவர்த்தி இருக்கா? பரிகாரம் பண்ணால் தோஷம் போயிடுமா?
இது நல்ல ஒரு கேள்வி தான். இப்போ எங்கள் குருநாதர் சொல்கிறது எல்லாமே ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருக்கும், அந்த தோஷ நிவர்த்தி பண்ணுறதுக்கு விதி இருக்கிறவங்க மட்டும்தான் தோஷ நிவர்த்தியே பண்ணுவாங்க.
ம்.
எல்லாராலையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் பரிகாரம் பண்ண முடியாது. ஸோ இது என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துட்டேன். எவ்வளோ பேருக்கு நம்ம கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவோம். ஒன்று வேண்டாம், இப்போ சென்னையில் நம்ம ஜாதகம் பார்த்து சொன்னோம்னா, சார் சென்னைக்குள்ளேயே எனக்கு கோயில் சொல்லுங்கள், இதை தான் அவங்க கேட்குறது.
ம்.
ஏன்னா எனக்கு லீவ் இல்லை, ஆஃபீஸ் போகணும், வேலைக்கு போகணும், அதுக்கு போகணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே. சென்னையில் எனக்கு கோயில் சொல்லுங்கள், இதுதான் அவங்களுடைய தேவையாக இருக்குது. அப்போ யாருக்கு எப்போ நிவர்த்தி ஆகணும்னு பிராப்தம் இருக்கோ அவங்க ஜாதகத்தில் அவங்க மட்டும்தான் இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பே இருக்குது. அப்புறமெல்லாம் அது பரிகாரம் நடக்குதா நடக்கலையாங்கிறது.
ஸோ இதை தான் எங்கள் குருநாதர் சொல்வார்.
கண்டிப்பா.
பரிகாரம் பண்ணுறதுக்கும் ஒரு ஜாதகத்தில் பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் பரிகாரம். இப்போ நான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறீங்க, ஒரு கோயில் சொல்கிறேன், நீங்கள் உடனே போயிட முடியுதா சொல்லுங்கள்?
கஷ்டம். ம்.
கண்டிப்பாக எல்லாராலையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் போக முடியாது.
போக முடியாது.
முதல்ல கோயிலுக்கு, அப்புறம்லாம் மற்ற பரிகாரங்கள்லாம் சொல்ல போகிறோம். ஸோ இதுதான் யதார்த்த உண்மை.
ம்.
ஆக பரிகாரம் இருக்குது, கண்டிப்பாக பலிதமாகும். பரிகாரத்தை செய்வதற்கு அவங்க ஜாதகத்தில் விதி இருக்கிறவங்க மட்டும்தான் பரிகாரம் பண்ண முடியும். இன்னொன்று ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க, அவங்க எல்லா ஜோசியரும் பார்ப்பாங்க, எல்லா பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ நடக்கிறது இல்லை.
ஆமா.
அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் கேட்காமே நான் சொல்லியிருப்போம்.
இல்ல, நான் யோசிச்சேன்.
ஆமாம், அதைத்தான் நான் சொல்கிறேன். எல்லா நிறைய அஸ்ட்ராலஜரை பார்த்துருப்பாங்க, வேரியஸ் அது என்ன சொல்கிறது, ரெமடியல் மெஷர்ஸ், கோயிலுக்கு போயிருப்பாங்க, மற்ற பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, எத்தனையோ விதமான பரிகாரங்கள் இருக்கும், ஹோமம் பண்ணியிருப்பாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகிருக்காது.
எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்திருப்பாங்க.
இந்த இடத்துல தான் நம்ம ஜோதிட ஆராய்ச்சி வேலை செய்யணும். ஸோ பரிகாரம் பண்ணுவதற்கும் ஒரு ஜாதகத்தில் விதி வேணும்னு சொன்னேன். எப்போ பரிகாரம் பண்ணால் அது கிளிக் ஆகணும்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த நேரத்தில் பரிகாரம் பண்ணால் தான் அது கிளிக் ஆகும். சும்மா சொன்ன உடனே போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம் அம்மா அப்பா பார்க்குறாங்க, பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அரேஞ்சு மேரேஜே பேசுவோம். ஸோ அவங்க பொண்ணுக்கு பார்க்குறாங்க. பட் அந்த பொண்ணுக்கு இப்போ வந்து அதுக்கான காலமே இருக்காது. அவளுக்கு இன்னும் ஒரு 4 வருஷம் கழித்து தான் மேரேஜ் பீரியடே இருக்கும். ஆனால் அவங்க இப்போலேருந்தே அவங்களுடைய கடமையை செஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு ஜோசியராக போய் பார்க்கும்போது அவங்க குரு வரட்டும், சனி வரட்டும், ராகு இது பயிற்சி ஆகட்டும், இவர் பார்க்கட்டும், அவர் பார்க்கட்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் நடக்காது. இங்கே தான் நமக்கு ஜோசியருடைய வேலை. மேரேஜ் பீரியட் என்ன, இங்கே வேலை நோக்கம்லாம் வேலை செய்யாது. எல்லாருக்கும் வேலை நோக்கம் வேலை செய்யாதுன்னா 5 வயசு குழந்தைக்கு வரும், 18 வயசு பையனுக்கு வரும், 50 வயசு அம்மாவுக்கு வரும், 70 வயசு தாத்தாவுக்கு வரும். இவங்களுக்கெல்லாம் வேலை நோக்கம் வரும்போதெல்லாம் திருமணம் ஆண் பெண் நடக்கிறது இல்லை. ஸோ திருமண காலம் மேரேஜ் பீரியடை டிசைட் பண்ண தெரியணும்.
ம்.
அந்த காலத்தை அவங்கள்ட்ட பேரண்ட்ஸுக்கிட்ட சொன்னால் போதும். இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு இவளுக்கு கல்யாணம் பண்ணால் போதும், இப்போ எதுவும் பண்ணாதீங்க, பண்ணால் நல்லா இருக்காது, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பரிகாரம் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. இவங்க இப்போயே ஜோசியர் ஒவ்வொரு ஜோசியர் சொல்லி தான் பரிகாரம் பண்ணிட்டு அந்த மேரேஜ் பீரியட் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ எந்த காலத்தில் எப்போ நான் முதலே சொல்லிட்டேன், இது is a free return. Brahma எழுதி அனுப்புகிறார் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும்.
கண்டிப்பா.
எப்போ நடக்குது எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோசியர் வேலை. ஆனால் இங்கே ஜோசியர் பூர்வம் கடவுள் மாதிரி தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
ஆமா.
இப்போ யூடியூப்பில் பார்க்கும்போது எனக்கே பயங்கரமாக இருக்குது.
<laughs>